வணக்கம் நண்பர்களே, 10/1/2026 KL guessing தான் பார்க்க போகிறோம். காரண்யா ப்ளஸ்ஸு 738. இதுக்கு முன்னாடி நேற்று என்ன கொடுத்தோன்னு பார்க்கலாம். நேற்று 9ஆம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டு 735. ஆனால் நம்ம கொடுத்துருக்குறதுல 5 வந்திருக்கு. ஆனால் போர்டு மாறி வந்திருக்கு. த்ரீ டிஜிட்டில் எதுவும் பாஸ் ஆகலை. 5 வந்திருக்கு, அது போர்டு மாறி வந்திருக்கு. ஏபிபி சிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா 35 சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. அதே போல் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா எதுவும் பாஸ் ஆகலை. இது ஒரு சூப்பரான கெஸ்ஸிங் தான் நண்பர்களே. இதே போல் தான் இன்றைக்கி 10ஆம் தேதி கொண்டு வந்திருக்கோம். ஏ போர்டு 9 0, பி போர்டு 4 2, C board 7 5. 3 digit பார்த்தீங்கன்னா 947, 925, 047, 025. ஏபிபிசிஎஸ்சியில் வந்து 64, 76, 74, 46, 47, 96, 17, 97, 91, 12, 92, 69, 71, 79, 19, 21, 29. அதே போல் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு பார்த்திங்கன்னா 4 6ன்னு கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. இது வந்து ஒரு கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும் தான். உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.